வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Hindu உணர்வோட விளையாடக்கூடிய பிரகாஷ்ராஜ், அது போக பார்த்தீங்கன்னா கார்த்திக், ப்ளஸ் வந்து இந்த பியூஷ் மானுஸ்னு ஒரு நாதாரி, இவங்க மாதிரி ஆளுகள் எல்லாம் வந்து ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கூடாது. இது சாப்பிட்டா செத்து போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குற எல்லாத்துக்கும் இந்த மலம் கலந்த நீரை வேங்க வேலை அந்த மக்கள் குடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி நீரை கொடுத்தா குடிப்பானுங்களான்னு கேட்குறேன் நான். செத்து போக மாட்டீங்க குடிங்க அப்படின்னு சொன்னா குடிப்பானுங்களா?
இப்ப நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, யாரும் செத்து போகலையே அப்படின்னு.
சீமானுக்கு கொடுக்கணும், சீமானுக்கும் அந்த தண்ணியை கொண்டு போய் கொடுக்கணுங்கிறேன் நான்.
ம்.
குடிங்க சார், செத்து போக மாட்டீங்க, குடிங்க. வன்னி அரசு மாதிரி வந்து ஒரு மோசமான பேர் வழியை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா விசிகாக்காரங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. ஓட்டுக்காக மட்டும்தான் அரசியல் பண்ணுவாங்க, மக்கள் நலனுக்காக பண்ண மாட்டாங்க. இந்த பூடலை நீங்கள் வெட்டி எறியணுங்கிறீங்க, இஸ்லாமியர்கள் தொப்பி போடுறதுக்கு நீங்கள் ஒத்துக்குவீங்களா? அப்போ இல்லை, அவர் நக்கலாக பேசியிருக்காரு, நட் லட்டு ஒத்து, அதனாலதான் நீ பொத்துன்ட்டாங்க.
ம். ம். ம்.
பவன் கல்யாண் சொல்லிட்டார், நீ பொத்திட்டு இருக்கணும், இங்கே வந்து உங்கள் தமிழ்நாடு மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
அதை பேசுற ஆதவ் அர்ஜுன் அவர்களும் விசிகால வந்து இப்பதான் அவரும் வந்தார். அவர் வந்தோடனே அவரை பொதுச் செயலாளராக உட்கார வச்சிருக்காங்க.
அது
இருபத்தஞ்சு வருஷமான கட்சி அவரை உட்கார வச்சிருக்காங்க. அவர் எப்படி இவரை பத்தி பேசலான்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
விசிகா வந்துங்க பணத்துக்காக கட்சி நடத்துறவங்க. பணம் நினைச்சா போதும், புரியுதுங்களா? கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அதாவதுங்க ஆராசா அவர்கள் வந்து என்ன சொல்றார், புதுசா வந்தவர் இந்த மாதிரி கருத்து சொல்லிக்கிறார். அடுத்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியை பார்த்து அவரை வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிறாரு, நீங்க கட்டுப்படுத்தணும்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
உங்க கட்சியில் இருக்கிற உதயநிதி அவர்கள் சொல்றது நீங்க கேட்கறீங்கல்ல, உதயநிதி அவர்கள் சொல்றது பெரிய மூத்த அமைச்சர்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களே.
ம். ம். ம்.
திருமாவளவன் எலும்பு துண்டுக்காக அலையக்கூடிய ஒரு நபர், சரிங்களா?
ம்.
அறிவாலய வாசல் நிற்கக்கூடியவர்.
ம்.
அவரை பத்தி எங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு உட்காந்துக்குவாரு. இப்போ பொன்னேரி பக்கத்துல திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அந்த தலித் மக்களை கோயிலுக்குள்ளேயே விடல, விட வைக்கல, புரியுதுங்களா?
ம்.
சேலத்துல திமுக நிர்வாகி தலித் மக்களை கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசினார்.
ம்.
அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அந்த திருமாவளவன் சமூக நீதி காவலரா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் I T wing மாநில செயலாளர் திரு Vivin Baskar அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ திருப்பதி லட்டு தான் வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு. பலரும் அதற்கு வந்து எதிர்ப்பும் பலரும் இதுல ஒரு பெரிய விஷயமா அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, இங்க வந்து பாக்குறதுக்கு இந்தியால பல பிரச்சனைகள் இருக்கு, அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூவா ஒரு நேஷனல் இஷ்யூவா கொண்டு போறதுக்கு வேண்டி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதற்கான பதிலடியை வந்து பவன் கல்யாண் அவர்கள் கொடுத்தப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்ன விதத்தை நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் வெளிநாட்டுல இருக்கேன், இந்தியா வந்ததும் அதற்குரிய விளக்கத்தை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
பிரகாஷ்ராஜ் எல்லாம் ஒரு ஆளாகவே எடுத்துக்கூடாதுங்க. இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க.
ம்.
அது மாதிரி வந்து இந்து உணர்வோட விளையாடக்கூடிய பிரகாஷ்ராஜ், அது போக பார்த்தீங்கன்னா கார்த்திக், ப்ளஸ் வந்து இந்த பியூஷ் மானஸ்னு ஒரு நாதாரி, இவங்க மாதிரி ஆளுகளெல்லாம் வந்து ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கூடாது. ஏன்னா இவங்களையெல்லாம் வந்து நீங்கள் புறந்தள்ளியே ஆகணும்.
ம்.
இப்போ வந்து இந்த லட்டு விர விவகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் தவறு செய்தவர்களுக்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
ம்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா மரண தண்டனை மாதிரி அதை கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இந்து உணர்வோடு விளையாண்டுருக்காங்க. அவங்க எங்கே சப்ளை பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு காமனாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்ட்ரிபியூட்டர் யாரு கொடுக்குறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இது வந்து லட்சோப லட்ச மக்கள் அந்த கோயிலை நம்பி அந்த இடத்துக்கு போகிறாங்க, புரியுங்களா? அந்த இடத்துக்கு, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு ஆன்மீக தலம் அப்படின்னா திருப்பதி கோவில், இந்தியாவுக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய இடம்.
ம்.
அந்த கோயிலுக்கு ஒரு டெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுவே பெரிய விஷயம், அதுவே பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லணும். அப்போ அந்த கோவிலுக்கு வந்து ஒரு நெய் டெண்டர் எடுக்கு எடுத்து அதை வந்து ஒரு மிருகத்துடைய கொழுப்பெல்லாம் கலந்து அங்கே கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும்.
ஆனா இன்னொன்னு லேப் டெஸ்ட் வந்து சஜஸ்டிங் தானே, ஒரு ஃபாரின் ஃபேட் இருக்கு, அது சோயாபீனா இருக்கலாம், அது அந்த மாதிரியான அடல்ட்ரேஷன் நடந்திருக்கும்னு தான் சொல்றாங்க.
அப்போ அது இறை, அதுதான் கலப்படமே சொல்றேன் நான், மிருகத்துக்கு கூட சொல்றேன், கலப்படத்துக்கே சொல்றேன் நான். அந்த கலப்படம் செஞ்சவங்களுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு இறை நம்பிக்கை. இந்தியாவில் வந்து அதில் மட்டும்தான் இன்னும் கை வைக்காமல் இருந்தாங்க, இப்போ அதுலேயும் கை வச்சுட்டாங்க.
ம்.
அதனால இதுக்கப்புறம் அதை விடக்கூடாது. அதனால அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போதே இனிமேல் யார் வந்தாலும் அந்த புனிதம் கெடாமல் அதை செய்வாங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து மிருக அந்த கொழுப்பு, அதுக்கு பியூஸ் மணல் பார்த்தீங்களா, பீப் சாப்பிட்டீங்களா, எவ்வளோ நக்கல் பாருங்க.
கொழுப்பு. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நாதாரிக்கு நான் என்ன சொல்கிறேன், வேங்கை வயலில் அந்த மலம் கலந்த நீர் கொடுத்தாங்கல்ல, அதை கொடுத்தா குடிப்பான் அவன்?
ம்.
நெல்சன் சேவியர் கொடுத்தா குடிப்பாரா?
ம்.
நெல்சன் சேவியர் கொண்டு போய் என்னங்க இது மலம் கலந்தது தானேங்க, குடிங்க, செத்தா போயிடுவீங்க, குடிங்க, இது சாப்பிட்டா செத்து போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குற எல்லாத்துக்கும் இந்த மலம் கலந்த நீரை வேங்கை வயலில் அந்த மக்கள் குடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி நீரை கொடுத்தா குடிப்பானுங்களான்னு கேட்குறேன் நான்.
ம்.
செத்து போக மாட்டீங்க, குடிங்க அப்படின்னு சொன்னா குடிப்பானுங்களா?
இப்ப நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, யாரும் செத்து போகலையே அப்படின்னு.
சீமானுக்கு கொடுக்கணும், சீமானுக்கும் அந்த தண்ணியை கொண்டு போய் கொடுக்கணுங்கிறேன் நான்.
ம்.
குடிங்க சார், செத்து போக மாட்டீங்க, குடிங்க சார்.
அவங்க எதுக்கு சொல்றாங்கன்னா, இது வந்து இப்படி கலந்து இப்படி ஒண்ணு அடல்ட்ரேஷன் நடந்திருக்கா, அதை வந்து நம்ம விசாரிப்போம், என்ன ஏதுன்னு பார்ப்போம், ஒரு நேஷனல் இஷ்யூவா இதை மாத்தி ஏதோ பெருசா ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னு.
உண்மையாலுமே வந்து இது இந்தியாவுக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவால். அது இறை நம்பிக்கை உள்ள ஒரு நாட்டில் ஒரு ஒரு இறை கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தில் இந்த மாதிரி ஒரு கலப்படம் கலந்துருக்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா எடுக்கணும்.
ம். ம்.
இதை பெரிய தண்டனை கொடுக்கணும். இதே மாதிரி ஒரு செய்தியை வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து துபாயில் நடந்திருந்தா இன்னைக்கு என்ன நடக்கும்?
ம்.
துபாயில் இது மாதிரி விஷயம் ஒரு நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? நோன்பு கஞ்சியில யாராவது ஏதாவது கலந்துருந்தாங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும்?
ம்.
அப்போ அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கும், அவனுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைச்சிருக்கும்.
ம்.
இங்கேயே வந்து நோன்பு கஞ்சியில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இப்போ நீங்கள் வேங்க வேலையே எடுத்துக்கோங்க, அங்கே தலித் மக்கள் இருந்த காட்டிக்கு அவங்களுக்கு எது எகென்ஸ்டா அது நடந்த காட்டிக்கு இங்கே யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இதே ஒரு இஸ்லாமியர் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தா இந்நேரம் அதுக்கு உண்டான தண்டனை கொடுத்துருப்பாங்க, அந்த ஆளை பிடிச்சிருப்பாங்க, தண்டனை கொடுத்துருப்பாங்க, என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியிருப்பாங்க இந்த திமுக அரசாங்கம்.
ம். ஆனா இவங்க வந்து குற்றம் சாட்டுற அந்த ஏஆர் டைரி ஃபுட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து லீகலா இதை சந்திக்கிறோம், எங்க சைட்ல இருந்து எந்த ஒரு இதுவும் வரல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நூறு பர்சன்டேஜ் அதுல இருக்குன்னா ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் எங்களுடைய நெய் அங்க போகுது, ஆனா நாங்க தான் பண்ணோம் அப்படின்ட்டு வேணும்ன்ட்டு எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, அந்த அதான் அந்த ஆய்வறிக்கையில வந்து ஏஆர் டைரியிலேருந்து வந்தக்கூடிய நெய் தான் வந்து கலப்படம் இருக்குதுங்கிறது ப்ரூஃப் ஆயிருக்கு. அந்த நெய்யை தான் நாலு டேங்கர் லாரியை திருப்பி அனுப்பியிருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த நாலு டேங்கர் நெய்யை என்ன பண்ணாங்க?
ம்.
பதில் இல்லை அவங்ககிட்ட. சரி, அங்கிருந்து திருப்பி வந்ததுங்களே, அந்த நெய்யை என்ன பண்ணீங்க?
ம்.
பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
இவங்க தான் பழனி கோவிலுக்கும் கொடுக்குறாங்களே இங்க.
இவங்க தான் பழனி கோயிலுக்கும், இவர் பழனி கோயிலுடைய அறங்காவலராக இவர் இருக்கிறார், குழு த குழுவினுடைய உறுப்பினராக இருக்கிறார்.
ஆமா, உறுப்பினர். ம்.
இப்போ இவரை பத்தி இந்த பழனி கோயிலை பத்தியோ இல்லை வந்து ஏஆர் டைரியை பத்தியோ பேசினா இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, உடனடி அரெஸ்ட், புரியுதுங்களா?
ம்.
இப்ப எங்களுடைய மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் அதை பத்தி பேசுறாரு, உடனே அவர் மேல கேஸ்.
ம். ம்.
எங்களுடைய தொழில் பிரிவினுடைய துணைத் தலைவர் செல்வகுமார் அவர் பேசுறாரு, அவர் அவர் மேல கேஸ்.
ம்.
இப்ப இன்னைக்கு காலையில வந்து திரௌபதி மோகன்ஜி அவர்கள் அவர் பேசிக்கிறார், அது உடனே அவர் அவரை கைது பண்றது
அவர் அவர் வந்து ஒரு அலிகேஷன் அது வந்து வைக்கிற தவறு இல்லையே. ஏன்னா பழனி பஞ்சாமிர்தத்துல வந்து கருத்தடைப்பு அஹ், மருந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு.
இல்லைங்க. அவர் வந்து அது ஒரு குற்றமா சொல்லல, அவர் செவி வழி செய்தியா தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறார்.
ம்.
உடனே நீங்க என்ன பண்ணணும்? மறுப்பு கொடுக்கணும், இல்ல ஆய்வறிக்கை பண்ணணும்.
ம்.
ஆய்வறிக்கை பண்ணி இந்தாங்க இதுல இல்லைங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்.
ஒருத்தர் வந்து நீங்க எதிர்க்கிறது சொன்னா உடனே அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா?
இல்ல, இவரும் காதுல கேட்டதை வச்சு பேசக்கூடாது இல்லை. ஏன்னா வந்து சேகர் பாபு அவர்கள் நாங்க அற அறநிலையத்துறையை வந்து பொறுப்பாக நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லும்போது.
சரிங்க, நான் என்ன கேட்கிறேன், மோடி அவர்கள் மோடி அவர்கள் அம்பானிக்கும் அதானிக்கும் மட்டும்தான் வந்து பினாமி ஆகிறாரு, அவருடைய சொத்து பூரா இவரோட சொத்து தான் அப்படின்னு சொன்னாங்கல்ல, எதை வச்சு சொன்னாங்க?
ம்.
அப்ப அவனெல்லாம் இங்க நிம்மதியாகிறான், அந்த மாதிரி பேசுனெல்லாம் நிம்மதியாகிறான், புரியுதுங்களா? இப்ப இந்த கோவில் பிரசாதத்துல இந்த மாதிரி கலக்குறாங்க அப்படின்னா நீங்க நீங்க வந்து உடனே வந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிடணும் மக்களுக்கு, அந்த பிரச்சனையை மேல இதெல்லாம் இருக்குங்க, இப்படியெல்லாம் இல்லைன்னு நீங்க உண்மையாலுமே இருந்திருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்க, இல்லை செய்ய மாட்டேங்கிறீங்க.
ம். அது மாதிரி நடிகர் கார்த்தி அவருக்கும் பவன் கல்யாண் அவர்கள் வந்து நீங்க பேசுனது சரியில்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கார்த்திக் அவர் வந்து எந்த சர்ச்சையாகவும் பேசல. அவர் வந்து இதை பத்தி நான் ஒரு சென்சேஷனான விஷயம் நான் பேசலன்ற மாதிரி தானே அதை தவிர்த்துக்கிட்டாரு.
இல்லை, அவர் நக்கலா பேசியிருக்காரு, நட் லட்டு ஒத்து, அதனாலதான் நீ பொத்துன்ட்டாங்க.
ம். ம்.
பவன் கல்யாண் சொல்லிட்டார், நீ பொத்திட்டு இருக்கணும், இங்க வந்து உங்கள் தமிழ்நாடு மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது, உங்க இங்க இங்க பாட்ஷா உங்க உங்க உங்களோட இதெல்லாம் இங்க பலிக்காது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இந்து உணர்வோட விளையாண்டீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார், புரியுதுங்களா?
ம்.
அது காரமான பூமி, அதனால அங்க வந்து உடனே இவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், வேற வழியே கிடையாது.
ம்.
ஏன்னா இவர் இவர் எடுத்துக்கிற படம் ஓடணுங்க.
இன்னொரு விஷயம் இருக்குங்க. இங்க வந்து இவர் பவன் கல்யாண் அவர்களா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், இவங்களுடைய ஆட்சி காலத்துல தெரிய வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சி காலத்துல நடந்தது அப்படின்ட்டு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாம இவங்க எப்படி இந்த இது சொல்றாங்க?
இல்லை, அது அந்த ஆய்வறிக்கையை வந்து எப்போ எடுத்தாங்க, எந்த மாதிரி எடுத்திருக்காங்க, அதெல்லாம் வச்சு தான் அவங்க பேசியிருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியில இந்த மாதிரி தவறு நடந்திருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய தலைமை பூசாரி சொல்லியிருக்கிறார்.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு செயல் அங்க இருக்கக்கூடிய அந்த செயற்பொறியாளர் சொல்லியிருக்காரு, ஆமாங்க தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க ஒண்ணு ஒன்னொன்னு பாருங்க, அங்க வந்து இந்துக்கள் அல்லாதோரும் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க, இந்துக்கள் அல்லாதாரும் அங்க வந்து ஊழியர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்ப இதுல ஏதோ ஒரு மோசடி நடந்திருக்கு, எதையோ ஒண்ணு பண்ணணுங்கிறதுக்காக அந்த அரசாங்கம் அந்த இடத்த வந்து ஒரு ஒரு பலிகேடா மாத்தி காமிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த அதனுடைய புனிதத்தன்மை கெடுக்கக்கூடிய செயல்கள் அவங்க ஈடுபட்டிருக்காங்கிறது தெளிவா தெரியுது.
ம். இப்ப கர்நாடக ம்.
அதை தான் வந்து அதனாலதான் வந்து இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் அது அது என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு, ஏன் இப்படி வந்து குற்றச்சாட்டு வந்திருக்கு அப்படின்னு அவங்க ஆய்வறிக்கை எடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பழனியில பேசுறோம், பழனி பஞ்சாமிர்தத்திலையும் இந்த தவறு நடந்திருக்கு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்ப மக்கள் சொல்ற போது அந்த பழனி பஞ்சாமிர்தத்தை ஆய்வறிக்கை அனுப்பணும், ஆய்வு கூடத்துக்கு அனுப்பி என்னென்ன கலந்துருக்கு, அது கூட வாங்கக்கூடிய அந்த மூலப்பொருட்களை அனுப்பி இதுல எதா கலந்துருக்கா, எதா தவறு நடக்குதா அப்படின்னு ஆய்வு பண்ணணும்.
ம்.
இப்போ சந்திரபாபு நாயுடு அவர் சொன்னோனையும் அவர் ஒரு நல்ல முதல்வர், மக்களுடைய குறையை தீர்க்கக்கூடிய ஒரு முதல்வராகிறார்.
ம். உங்க கூட்டணியில இருக்கனால சொல்றீங்களா?
அப்படியெல்லாம் இல்லையே, அவர் பெரும்பான்மையோடு இருக்கிறார். பவன் கல்யாண் அவர் அவருக்கு துணையாகிறார், நாங்களும் துணையாகிறோம்.
ம்.
அதனால அவர் உடனே ஆய்வறிக்கைக்கு அனுப்புறார், ஆய்வகத்துக்கு அனுப்புறார். அதுல கலப்படம் இருக்குன்னு சொல்றாங்க, வெளிப்படையா சொல்றார், இந்த மாதிரி கலப்படம் இருந்திருக்கு, அதனால நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், இதுக்கு உண்டான தீவிரமான நடவடிக்கை கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? இங்க நீங்க பழனி பஞ்சாமிர்தத்துல அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஆய்வு கூடத்துக்கு அனுப்பி இந்த மாதிரிலாம் செக் பண்ணி யார் தவறு செஞ்சாங்களோ அவங்க மேல தண்டனை கொடுத்துருக்கணும். நீங்க யோசிங்க, ஏஆர் டைரி தான் அங்கேயும் சப்ளை பண்ணியிருக்காங்க, எங்க திருப்பதி தேவஸ்தானத்துக்கும்.
ம்.
இங்க சப்ளை பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு நீங்க வெள்ளையறிக்கை கொடுங்க.
ம். ம்.
வாங்கலைங்க, இங்க பாருங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்க இவ இன்னார்கிட்ட தான் வாங்கினோம், இன்னார்கிட்ட வாங்கல அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ம். ம்.
ஆவின்ல இருந்து நான் வாங்கினேங்கிறீங்க, எப்ப இருந்து வாங்குறீங்க, எந்தெந்த கோயிலுக்கு வாங்குறீங்க, எத்தனை வருஷமா வாங்குறீங்க, எவ்வளவு லிட்டர் வாங்குறீங்க சொல்லுங்க.
ம். ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏஆர் டைரி காப்பதற்கு நீங்க ஏன் சேகர் பாபு அவர்கள் இவ்வளவு முனைப்போட இருக்கிறார்?
இப்ப வந்து கர்நாடகா பாஜகவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப திருப்பதியில இப்படி நடந்தனால கர்நாடகாலயும் நிறைய கோவில்கள் இருக்கு, அதனால இங்கேயும் இருக்கிற கோவில்கள்ல என்னென்ன பிரசாதங்கள் வழங்கப்படுது அப்படின்றத கண்டிப்பா ஒரு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது தொடர்பா தமிழகத்துல வந்து ஏதாவது டெஸ்ட், அதாவது பழனி இல்லாம வேற ஏதாவது கோவில்கள்ல இந்த மாதிரி பண்ணணும்னு பாஜக ஏதாவது முன்னெடுப்பு எடுத்து ம்.
எல்லா கோயில்லையும் பண்ணணுங்கிறோம். எல்லா கோயில்லையும் பிரசாதங்களை டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், அது வாங்கக்கூடிய மூலப்பொருள்களை ஆய்வு பண்ணணும்.
ம்.
இந்த திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து இந்த கோயில் மேல நடக்கக்கூடிய தாக்குதல் அதிகமாயிட்டே இருக்கு, குறையவே இல்லை.
ம்.
அதனால வந்து இதுல புனிதத்தன்மை இருக்கா, இவங்க கொடுக்கக்கூடிய சப்ளைல அந்த பொருள்கள்ல தரமானதா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா
ஆனா இவங்க ஆட்சியில தானங்க முருகன் மாநாடெல்லாம் நடத்தியிருக்காங்க.
முருகன் மாநாடு என்ன பண்ணுனாங்க சொல்லுங்க?
அவங்க கூட்டணி கட்சிகளை எதிர்த்தாங்க, விசிகா போன்ற கட்சி இருந்தாலும் அவங்க முன்னெடுத்து பண்ணாங்களே.
இல்லைங்க, அது ஓட்டு அரசியலுக்காக பண்ணாங்க. எங்க தலைவர் தெளிவா சொன்னார், முருகரை தொட்டார் கெட்டார் அப்படின்னாங்க. முருகர் மேல நீங்க முழுமையான நம்பிக்கை இருந்து அந்த மாநாடு நடத்தினீங்கன்னா எந்த தவறும் கிடையாது. முருகனை வந்து நீங்க வேணும்னு விளையாட்டு பொருளா நினைச்சீங்கன்னா முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு கேடு கேடு செய்வார் அப்படின்னு. அதுதான் நடக்குது இன்னைக்கு திமுக. இன்னைக்கு பாருங்க, உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு ஆறு மாசமா போராடுறாங்க. நடக்குதா? துரைமுருகனே தடுத்து நிறுத்திக்கிறார்.
ஆனா அதே அவர் தானே சொல்லியிருக்காரு, அவர் வரட்டும், இன்பநிதி வரட்டும், அவர் புள்ள வரட்டும், அதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும்னு ஆசைப்பட்டேன்.
யாரு வேணா வரட்டும், என் காலத்துல வர வேண்டாங்கிறார். இன்னைக்கு நீங்க ஒரு நிருபர் கேட்கிறார், துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் வருவார், ஏத்துக்குவீங்களா, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு. எனக்கு கேள்வியே புரியலைங்கிறார்.
ம்.
கேள்வி தெரிஞ்சா தானே பதில் சொல்லணும், கேள்வியே புரியலைங்கிறார்.
ம்.
ஒரு மூத்த அமைச்சர், கட்சிக்காக ஐம்பது வருஷமா உழைத்த ஒரு தலைவர், அவரை முதலமைச்சர் ஆக்காம நேத்து வந்த ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி நேத்து வந்த துணை சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த அவரை உதயநிதியை கொண்டு வந்து இன்னைக்கு முதல்வர் துணை முதல்வர் ஆக்குறீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு நிலை?
ம். ம்.
இதுதான் உங்க சமூக நீதியா?
அதே இல்லைங்க, அதே மாதிரி பார்த்தா
ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா கட்சிக்காக உழைச்சவன் தெருவில் இருப்பாங்க. நேத்து நேத்து கட்சிக்கு வந்தவங்க இன்னைக்கு துணை முதல்வர் ஆவாங்க. இதுதான் சமூக நீதியா?
அதே தான் அதை பேசுற ஆதவ் அர்ஜுன் அவர்களும் விசிகால வந்து இப்பதான் அவரும் வந்தார். அவர் வந்தோடனே அவர் பொதுச் செயலாளராக உட்கார வச்சிருக்காங்க.
அது
இருபத்தஞ்சு வருஷமான கட்சி அவர் உட்கார வச்சிருக்காங்க. அவர் எப்படி இவரை பத்தி பேசலான்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
விசிகா வந்துங்க பணத்துக்காக கட்சி நடத்துறவங்க. பணம் நினைச்சா போதும், புரியுதுங்களா? கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஆதவ் அர்ஜுன் பணம் கொடுத்தாங்க, பெரிய போஸ்ட் கொடுத்தாங்க, சரிங்களா?
ம்.
ஆனால் ஆதவ் அர்ஜுன் சொன்ன கருத்துக்கள் முழுமையாக ஏற்கப்படணும்.
ம்.
அதாவது வந்து கட்சிக்காக, திமுகங்கிற கட்சிக்காக இத்தனை கட்சி குலைச்சிருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோங்களேன், போன தடவை மெஜாரிட்டியோடு இருந்தோம் நம்ம.
ம்.
அப்போ நம்ம வந்து சிராக் பாஸ்வான் அவர்களுடைய தந்தையார், அவருக்கு நம்ம வந்து பதவி கொடுக்கலையா?
ம்.
மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கலையா?
ம்.
நிதிஷ்குமார் அவர் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு பதவி கொடுக்கலையா?
ம்.
யோசிச்சு பார்க்கணும், சரிங்களா? அப்போ இப்போ இப்போ இன்னைக்கும் கூட்டணி தான் நடக்குது மத்திய அரசுல.
ம்.
ஆனா இங்க மாநில அரசுல இவ்வளவு பத்து பதினஞ்சு கட்சிகள் சேர்ந்து உழைச்சு ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை அவங்க மட்டும் அனுபவிக்கிறாங்க.
ம்.
அதனால கூட்டணி வேணும்.
ஆனா இன்னொன்று இருக்குல்ல, விசிகா ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டு எம்பியை கொடுத்துருக்காங்க அப்படின்றப்போ அதை வச்சுட்டு நீங்க ஒரு பதவி ஆசைப்படக்கூடாது இல்லையா?
நாங்கள் விசிகாவுடைய அதே ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாரு, வட மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டுல ஐம்பது இடங்கள்ல வந்து எங்களுக்கு அறுபது சதவீத ஓட்டு இருக்குதுங்கிறார், சரிங்களா?
விசிகா தான் சார். ம்.
ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஐம்பதுல இருந்து ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பார் ஒரு எம்எல்ஏ. அறுபது சதவீத ஓட்டுன்னு எவ்வளவு?
ம்.
ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ஓட்டு விசிகாக இருக்குங்கிறார்.
ம்.
புரியுதுங்களா? அப்படி விசிகா ஒரு லட்சத்தி இருபது ஓட்டு இருந்தா நீங்க தனியா நிக்க வேண்டியதானே?
ம். இவங்களாலையும் தனியா நிக்க முடியாது.
நிக்கல, நிக்காம கூட்டணி நிற்கிறாங்க. இவர் சொன்ன கருத்து பிரகாரமே ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ஓட்டுக்கள் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதியில் இருந்தது அப்படின்னா, அப்ப மீதி இருக்கக்கூடிய பத்துல இருந்து பன்னெண்டு கட்சிகள் சேர்ந்து வாங்கின ஓட்டு எண்பதனாயிரம் அப்படின்னா, திமுக வாங்கின ஓட்டு வெறும் எட்டாயிரம் மட்டுமே விசிகாவோட கணக்கு பிரகாரம்.
ம். ம்.
அப்ப திமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
அப்ப திமுக இந்த இடத்துல தனித்து நின்று வரக்கூடிய தேர்தலில் எங்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு காமிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. செய்வாங்களா திமுக காரங்க?
ம்.
ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரி எங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் டீம் விசிகா கிடையாது, விசிகா தனியா போயிருங்க, நாங்க தனியா நிக்கிறோம், டிஎம்கே எவ்வளவு ஓட்டுருன்னு நாங்க தனியா நின்று காமிக்கிறோம் அப்படின்னு வி திமுக காரர் நின்று காமிப்பாங்களா?
ம். அதான் ஆர் ராசா அவர்கள் சொல்றாரு, நானும் திருமாவளவனும் வந்து நாற்பது வருடங்களா நாங்க வந்து சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம் இந்த அரசியல்ல. சோ இப்ப புதுசா வந்தவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாது, திருமாவளவன் அவர்களுக்கு இந்த கருத்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பலரும் என்ன சொல்றாங்க, திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் வந்து தூண்டி விட்டு அவர் தான் இதை பேச வைக்கிறாரு அப்படின்ட்டு பேசுறாங்க.
அதாவதுங்க ஆ ராசா அவர்கள் வந்து என்ன சொல்றார், புதுசா வந்தவர் இந்த மாதிரி கருத்து சொல்லிக்கிறார். அடுத்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியை பார்த்து அவரை வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிறாரு, நீங்க கட்டுப்படுத்தணும்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
உங்க கட்சியில் இருக்கிற உதயநிதி அவர்கள் சொல்றது நீங்க கேட்கறீங்கல்ல, உதயநிதி அவர்கள் சொல்றது பெரிய மூத்த அமைச்சர்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களே.
ம். ம். ம்.
அப்ப அடுத்த கட்சியில புதுசா வந்த ஒரு நிர்வாகியை அவ நாவடக்கமும் வேணும், அந்த க அவரை வந்து அடக்கி வைங்க, அவரை கட்சி விட்டு நீக்குங்க, நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன் நான்.
ம்.
நீ
அதான் அவர் சொல்ல, எனக்கும் திருமாவளவனுக்கும் இருக்க அந்த நட்பு எங்களுக்கு தெரியும், அவர் இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்க மாட்டார் திருமாவளவன் அவர்கள். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் தேவையில்லாம இந்த மாதிரி பேசுறாரு.
அதாங்க அவர் ஆசா என்ன சொல்லுகிறார், திருமாவளவன் எலும்பு துண்டுக்காக அலையக்கூடிய ஒரு நபர், சரிங்களா, அறிவாலய வாசல் நிற்கக்கூடியவர்.
ம். ம்.
அவரை பத்தி எங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு உட்காந்துக்குவாரு.
ம்.
அவருக்கு வந்து எந்த விதமான தலித் மக்களை பத்தி எந்த விதமான கவலையும் கிடையாது. அவருக்கு தேவை எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, என்னான்னு பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நாற்பது வருஷமா அவரை அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அப்படித்தான் சொல்லியிருக்கிறார் அவர்.
அது உங்களுடைய கருத்து, அவர் அப்படி பேசல.
அவர் அப்படிதான் சொல்லியிருக்கார்.
ம்.
வேற என்ன அவருக்கு இருக்குது? சரி, திருமாவளவனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? தலித் மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவரா?
ஆம்.
எங்க உழைக்கிறார் அவர்? தலித் மக்களை
இப்பதான் மது ஒழிப்ப கையில எடுத்திருக்காரு. அதுக்கான முக்கியமான அச்சாணி அவங்க கள்ளக்குறிச்சியில தலித் மக்கள்.
சார், மது மது ஒழிப்பே வந்து திமுக அரசாங்கம் தான் கட்சி அந்த மதுக்கடையை நடத்துறாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க ஒழிக்கிறதா இருந்தா திமுக அரசாங்கத்தை பார்த்து இப்ப நீங்க ஒழிக்கணும், எல்லா கடையும் மூடுங்க, இல்லைன்னா உங்க கூட கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு தைரியமா சொல்ல வேண்டியதுதானே.
ம். என்ன சொன்னாங்க, கூட்டணி கணக்கு வேற, இது வேற. அதான் நாங்க வந்து சென்ட்ரல வந்து புஷ் பண்ண போறோம் மத்திய அரசை. மத்திய அரசு எல்லா மாநிலத்திலயும் இது கொண்டு வரக்கூடாதுன்னு போட்டாச்சுன்னா இவங்க கண்டிப்பா பண்ணிதானே ஆகணும் அப்படின்ட்டாங்க.
சரி, மத்திய அரசாங்கம் நீட்டு தேர்வு கொண்டு வந்தாங்க, இந்தியா ஃபுல்லா ஒரே தேர்வு தான், ஏன் எதிர்க்கிறீங்க?
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் எதிர்க்கிறீங்க?
இங்க பல மரணங்கள் ஏற்படுதுன்னா நீட்டை வந்து எதிர்க்கிறதா?
புதிய கல்விக் கொள்கை இந்தியா ஃபுல்லா ஒரே புதிய கல்விக் கொள்கை, எங்க படிச்சாலும் ஒரே மாதிரி படிங்க, ஏன் எதிர்க்கிறீங்க?
இது எல்லாம் எதிர்ப்பீங்க, மது ஒழிப்பு மட்டும் வந்து தேசிய லெவலில் கொண்டு வந்தால் ஒத்துக்குவீங்க. எவ்வளோ பித்தலாட்டம் பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
இங்கே மதுக்கடையை நடத்துறது திமுக அரசாங்கம், அரசாங்கம் தான் நடத்துது. அரசாங்கம் என்னைக்கு நினைச்சாலும் மது வந்து மாநில பட்டியல் தான் இருக்குது.
ம்.
என்னைக்கு நினைச்சாலும் இழுத்து மூடலாம், சரிங்களா? பக்கத்து மாநிலத்தில் இழுத்து மூடினா தான் நான் மூடுவேங்கிறது பெரிய மிகப்பெரிய முட்டாள்தனம்.
இப்ப குஜராத், பீகார்லாம் நடந்திருக்கு. அது மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் நடக்கணும்.
குஜராத் பீகார் அதுதான் சொல்றேன்.
அதுக்காக நாங்க சென்ட்ரல்ல வந்து புஷ் பண்றோம்.
குஜராத் பீகார் வந்து குஜராத் வந்து மத்திய அரசாங்கம் செஞ்சாதான் மோடி வந்து மதுவிலக்கு பண்ணுவேன்னு சொன்னாரா?
ம்.
அவர் பண்ண பண்ணி காட்டலையா? அந்த மாதிரி நீங்களும் முன் உதாரணமா மாறுங்க.
ம்.
பாருங்க, தென்னிந்தியால முதல் மாநிலமா தமிழ்நாடு மதுவிலக்கு கொள்கை கொண்டு வர்றோம், மது ஒழிக்கிறோம், செஞ்சு காமிங்க.
ம்.
ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ம்.
ரெண்டு மாநிலமே, நீங்க சொன்ன ரெண்டு மாநிலமே, பீகார் ஆகட்டும் குஜராத் ஆகட்டும், ரெண்டுமே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், செஞ்சு காமிச்சுக்கிறோம்.
குஜராத். ம்.
திருமாவளவன் உண்மையாலுமே வந்து மக்களுக்காக போராடக்கூடிய தலைவராக இருந்தால் அவர் வந்து பிஜேபி சைடில் வந்து நின்றுக்கணும்.
ம்.
பிஜேபி வந்து மது ஒழிப்பை மது ஒழிப்புக்காக போராடக்கூடிய கட்சி, மது ஒழிப்பை முழுமையாக செயல்படுத்தக்கூடிய கட்சி, தலித் மக்களை சிஎம் ஆகக்கூடிய ஒரு கட்சி, தலித் மக்களுக்காக அதிக மினிஸ்டர்களை கொடுக்கக்கூடிய கட்சி, தலித் மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி.
ம்.
அண்ணல் அம்பேத்கர் அவருடைய ஐந்து இடங்களை வந்து தேசியமயமாக்கி இன்னைக்கு வந்து பொதுமக்களுடைய பார்வைக்காக வச்ச கட்சி. அதனால நான் அவரு கூட தான் நிற்பேன் அப்படின்னு திருமாவளவன் வந்திருந்தாருன்னா உண்மையான மானஸ்தன். அதை விட்டு போட்டு பிஜேபி வந்து இவ்வளவும் செஞ்ச பிஜேபி மதவாத கட்சியா, அந்த தலித் மக்களை மட்டுமே வச்சு அரசியல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அந்த மக்களுக்காக ஒண்ணுமே செய்யாம, வேங்கை வயல் பிரச்சனைக்காக இது வரைக்கும் வாயே திறக்காத திருமாவளவன், புரியுதுங்களா?
ம்.
இப்போ பொன்னேரி பக்கத்துல திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அந்த தலித் மக்களை கோயிலுக்குள்ளேயே விடல, விட வைக்கல, புரியுதுங்களா? சேலத்துல திமுக நிர்வாகி தலித் மக்களை கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசினார். அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அந்த திருமாவளவன் சமூக நீதி காவலரா? என்ன பித்தலாட்டம் பார்த்தீங்களா இல்லையா?
இப்போ சமீபத்துல பார்த்தோம், நேற்று திருநெல்வேலியில வந்து ஒரு சிறுவனுடைய பூணூல் வந்து ஒரு அ, அறுக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி பெருசா ஏன் பாஜக ஃபோக்கஸ் பண்ணி பேசல? பாஜக வந்து ம்.
பாஜக பேசிக்கிறோம், அது மேல மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிக்கிறோம்.
ம்.
இந்த திமுக அரசாங்கம் எடுக்காது. இதே வந்து
ஏன் திருப்பதி லட்டு மேல காட்டின அந்த விஷயம் வந்து இதுல காட்டப்படலையோ?
இல்லை, நம்ம இதுல காட்டிருக்கிறோம். ஹெச் ராஜா அண்ணா வந்து தெளிவா சொல்லியிருக்கிறார், இது வந்து மிக கடுமையாக இந்த நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்கிறாங்க.
ம்.
இது யார் செஞ்சிருந்தாலும் அவங்கள வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
வெளிநாட்டுல இருக்குன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து சைலண்ட் மோட்ல இருக்காரா இப்போ?
இல்லையே, அவரு எங்க அவரு சொல்லி தான் வந்து இங்க வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து மிக தீவிரமா நடந்துட்டு இருக்குது, சரிங்களா?
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒரு ட்விட் போர்ட்லாம் ஏதாவது சொல்லாம இல்லையா? அவர் எதுவுமே பெருசாக பேசலையே.
அதுக்குதான் ஹெச் ராஜா அண்ணன் பேசுறாருல்ல, அவரு மிக கடுமையாக வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார்.
ம்.
இந்த வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துல இருக்கு தமிழ்நாடு, அதை வந்து நீங்க நீங்க சரி செய்யாத வரைக்கும் இது இது வந்து மிக மோசமா இருக்குன்னு பேசியிருக்கிறார், புரியுதுங்களா? இதே வந்து இதே மாதிரி ஒரு நிகழ்வு இஸ்லாமிய சகோதரருக்கு நடந்திருந்தா இந்த அரசாங்கம் இப்படித்தான் இருக்குமான்னு கேட்கிறேன் நான்.
ம். ம்.
ஒரு கிறிஸ்தவ சகோதரருக்கு நடந்திருந்தா இப்படித்தான் செஞ்சிருப்பாங்களா இந்த அரசாங்கம்?
ம். ம்.
இந்துக்கள்னா இவங்களுக்கு வந்து எப்பவுமே கில்லுக்கு இரையாவே தெரியுது.
ம்.
ஓட்டுனா ஓட்டுக்காக மட்டும்தான் இந்துக்களை பயன்படுத்துறாங்க.
ம்.
மற்றபடி இந்த அரசாங்கம் முழுமையா வந்து நம்பி இருக்கக்கூடியது சிறுபான்மையினர் மட்டும்தான்.
இப்ப இந்த பூணூல் அறுத்தது இப்ப மட்டும் இல்ல, பெரியார் காலத்துல இருந்து இது பாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம விசிகாவோட வன்னி அரசு கூட அஹ், கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவரும் சொல்லியிருந்தாரு, பூணூலை வந்து வெட்டி எறிவோம் அப்படின்ட்டு. அன்னைக்கும் பாஜக இதை பத்தி பெருசா எதுவுமே பேசலையே.
நாங்கள் வந்து மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த விஷயத்துல மாற்று கருத்தே கிடையாது. வன்னி அரசு மாதிரி வந்து ஒரு மோசமான பேர் வழி நீங்க பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா விசிகாக்காரங்க எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. ஓட்டுக்காக மட்டும்தான் அரசியல் பண்ணுவாங்க, மக்கள் நலனுக்காக பண்ண மாட்டாங்க. இந்த பூடலை நீங்க வெட்டி எறியணுங்கிறீங்க. இப்போ வந்து இஸ்லாமியர்கள் தொப்பி போடுறதுக்கு நீங்க ஒத்துக்குவீங்களா? அப்போ இது மத நம்பிக்கை, ஒரு ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாராருடைய நம்பிக்கை அது, பிராமணர்களுடைய நம்பிக்கை அது.
ம். ம்.
அதை எப்படி நீங்க வேண்டாம்னு சொல்லுவீங்க? நீங்க போடல, போடாதீங்க.
ம்.
இந்து மத சட்டம் உங்களை கண்டிப்பா போட சொல்லுதா? போட வேண்டாம்னு தானே சொல்லுது. நீங்க ஒரு சிலர் தான் போடணும்னு இருக்கு, போடுறாங்க.
ம்.
இஸ்லாமியர்கள் வைக்கக்கூடிய தொப்பியை உங்களால எடுக்க முடியுமா?
ம்.
அந்த குல்லா போட்டிருக்காங்கல்ல, அதை நீங்க கண்டிப்பா இவங்களை பார்த்தா இவங்களை பார்த்தா ஒரு அடையாளம் தெரியுது, ஒரு மதத்துடைய அடையாளம் தெரியுது.
ஆ.
நீங்க எதனால பூணுல அறுக்க சொல்றீங்க?
ம்.
ஒரு மதத்துடைய அடையாளம் தெரியுதுன்னு தானே அறுக்க சொல்றீங்க.
ஆ.
இவங்களுடைய போடக்கூடிய அந்த குல்லாவும் அந்த தொப்பியும் நம்ம சொல்றோம்ல, அந்த தொப்பி போடும்போது அது ஒரு மத மதத்துடைய அடையாளமா தெரியுதா இல்லையா?
ம்.
அதை வன்னி அரசினால் எடுக்க முடியுமா?
ஆமா, இங்க எனக்கு ஒரு சந்தேகம் என்ன எழுதுன்னா, இப்ப இந்த மாதிரி விஷயங்களை வந்து எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அதே நேரத்துல வந்து ஈவே ராமசாமி அவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், பிராமணர்களோட பூணூலை அறுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. திகவினர் வந்து முன்னாடி அஹ், ஸ்ரீரங்கம் கோவில் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. சோ இந்த மாதிரி நடந்த அந்த ஒரு க கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து ஒரு நாணய வெளியீட்டு விழா வரும்போது அதை பிஜேபி வந்து கூட இன்னும் சிறப்பா தானே செஞ்சு கொடுக்குது.
இல்லை, மத்திய அரசாங்கம் வந்துங்க ஒரு ஒரு நிறுவனம் நடத்துறாங்க, காயின் அந்த அச்சடிக்கக்கூடிய நிறுவனம் நடத்துறாங்க.
ஆமா.
மாநில அரசாங்கத்துடைய அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பரிந்துரை கொடுக்குறாங்க. அந்த பரிந்துரையை அவங்க ஏத்துக்கிறாங்க, புரியுதுங்களா? அது ஒரு நிறுவனம். அது அந்த நிறுவனம் அந்த காயின் ரிலீஸ் பண்றாங்க.
ராஜ்நாத் சிங் அவர்கள் இங்க வந்து இவ்வளவு புகழ வேண்டிய தேவை இல்லைங்க.
இல்லைங்க, ஒரு மறைந்த தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்துறாங்க, அவ்வளவுதான்.
ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, திமுக காரன் கூட இப்படி புகழ்ந்தது இல்ல, ராஜ்நாத் சிங் அவர்கள் புகழ்ந்துட்டு போயிட்டாரு.
அதுதாங்க ஒரு மறைந்த தலைவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்குறாங்க, சரிங்களா? இதே வந்து கருணாநிதி அவர்கள் உடல்நலம் சரியில்லாத போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நீங்க இங்க இருக்காதீங்க, என் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னார்.
ம்.
அது அவருக்கு செலுத்தக்கூடிய மரியாதை அது, புரியுதுங்களா?
ம்.
மரியாதை வேற, கொள்கை வேற, கொள்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் வேற.
அப்ப இந்த பாஜகவுக்கும் திமுகவுக்கும் நடந்த இந்த ஒரு விஷயத்திலையும் விசிகாக்கும் திமுகவுக்கும் இப்ப நடக்கிற அந்த மழி மது ஒழிப்பிலையும் என்ன ஒரு வித்தியாசம் காட்ட முடியுதுன்னு தோணுது?
இது கொள்கை இல்லைங்க, இல்லைங்க கொள்கை கொள்கை வேறங்க.
நீங்க எதை எதிர்க்கிறீங்களோ அதே மனுஷனுக்கு வந்து நீங்க ஒரு சிறப்பு சேர்க்கிறீங்க.
தனி மனிதருடைய அவர் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதையை கொடுக்கறதுங்கிறது வேற. பிஜேபி தனி மனிதனுக்கு உண்டான மரியாதை எப்பவும் கொடுக்கும். திமுக மாதிரி விசிகா மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச மாட்டோம், தனி மனிதர் தாக்குதல் நடத்த மாட்டோம், புரியுதுங்களா?
ம்.
இவங்க பேசுறாங்க இல்லையா, அம்பானியுடைய சொத்தும் அதானியோட சொத்தும் மோடியோட சொத்துங்கிறாங்க.
ம். ம்.
எந்த இடத்துலயாவது இவங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா?
ம்.
சொல்ல முடியுமா? எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை அமித்ஷாவை பத்தி திருமாவளவன் பேசியிருக்கார்.
ம்.
இந்த மாதிரி எங்கேயாவது நாங்கள் த கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்கோமா? தனி மனித அந்த அவங்களுடைய அந்த மரியாதை கொடுக்கக்கூடிய மரியாதையை பிஜேபி முழுமையா கொடுக்குது. ஆனா கொள்கைன்னு வரும்போது மிக கடுமையா எதிர்க்கிறோம். வாரிசு அரசியலா கடுமையா எடுக்கிறோம், ஊழலா கடுமையா எதிர்க்கிறோம். திமுகவுடைய ஊழலை கடும் மிக கடுமையா பாஜகவோட மிக கடுமையா எதிர்த்த கட்சி எது சொல்லுங்க?
ம்.
இந்த மூணு வருஷ காலத்துல திமுக எதிராக எவ்வளவு போராட்டங்கள் எங்க மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் நடத்தியிருக்காரு.
ம்.
எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் எங்க செஞ்சிருக்காரு? அதனால வந்து கொள்கைங்கிறது வேற. கொள்கை அடிப்படையில் அவங்க எதிர்க்கக்கூடியதுல ஒரு துளி கூட சமரசங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதே சமயத்துல ஒரு தனி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதை பாஜக கண்டிப்பா கொடுக்கும்.
சரி, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.